Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீங்க வட சென்னையில போக வேண்டிய ஆளு 27ஆம் தேதி ஏன் கரூருக்கு வந்தீங்கன்னு?
வடசென்னைக்கு போனால் உங்கள் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை.
யாருக்கு? விஜய்க்கு.
ஆமாம்,
அது விபத்துன்னு தாவேக்காவே சொல்லிட்டாங்களே சார்.
இது யார்? இல்லை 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 இல்லை,
நீதிமன்றத்துல சொல்றாங்க அது ஒரு விபத்துன்ட்டு. அப்புறம் திருப்பி திருப்பி நீங்க காரணம் யாரு காரணம் யாருன்னா அது தவறா இல்லையா?
நீதிமன்றம் அது யாராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, 41 உயிர்கள் அது எப்படி விபத்தாக இருக்க முடியும்?
அது சொன்னதே புஸ்ஸி ஆனந்த் தரப்பு அட்வொகேட் தானே சார்.
ஏன் அப்புறம் கைது பண்ணுங்க அவரா. தயவுசெய்து உங்களை சுற்றி இருக்கிறவனா நல்லவனா அயோக்கிய பயல்களான்னு பாருங்க.
அப்போ புஸ்ஸி ஆனந்த் அயோக்கியன்.
ஏன்னு கேட்குறீங்களா? கூட்டத்தை ஏற்பாடு நான் பண்ணலை, மாவட்ட செயலர் பண்ண. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட செயலர் போட்டிருக்கிறீங்களா? அப்போ விஜயை வந்து அழைக்கிறது யார் அழைப்பா? உங்களுடைய போதைகளுக்கு அவர் வந்து பலிகடாவாகிறார். அந்த தலைவனை காப்பாற்றுவதற்கு தயவு செய்து முயற்சி செய்யும். அந்த தலைவனை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யும். நீங்க உங்க நோக்கத்துக்கு ஆடுறது தலைவனுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. 10,000 பேர் மட்டுமே வருவார்கள் என்று வாக்குறுதியை காவல்துறை எப்படி நம்பியதுன்னு கேட்கிறார்.
அதை தான் நீதிமன்றமும் கேட்டுச்சு
அதுக்கு முன்னாடியே எடப்பாடியார் கேட்டுட்டாங்களே, அவருக்கு பதில் சொல்லணும்ல இந்த அரசு.
சார். எவ்வளவு பெரிய பிரச்சனை சமூக வலைத்தளங்கள்ல ஒரு கட்சியின் மீது அவதூறு பரப்புறாங்க, இவங்க இன்னொரு கட்சியின் மீது அவதூறு பரப்புறாங்க. ஒரு பக்கம் ஆதவ அர்ஜுனன் வன்முறையை தூண்டுற விதமா பதிவு போட்டு டெலிட் பண்ணியிருக்காரு.
அதான் இங்க பாருங்க, ஒரே ஒரு
ஒரு பதற்றமான சூழல் இருக்கிறப்ப அரசு அதிகாரிகள் கொடுப்பதுல என்ன தவறும் இல்லை சார்.
எவ்வளவு பெரிய அறிவாற்றல் மிகுந்த கலைஞரே இந்த மண்ணில் 10 ஆண்டுகள் ஆள முடியல. அவரே என்ன செஞ்சார்? இரவல் கேட்டார். யார்கிட்ட? அதிமுகவிடம் இரவல் கேட்ட தலைவர் தான் கருணாநிதி. எங்க எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போயிருக்கும் போது இந்த ஆட்சியை என்னிடம் ஒப்படையுங்கள், என் நண்பன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல்ல வந்து இந்த கரூர் சம்பவம் வந்து பெரிய அளவுல பேசப்படுது. நிறைய கருத்துக்கள் வந்து உங்களுக்கு தெரியும், சமூக வலைத்தளங்கள்ல வாதம் விவாதமா போயிட்டு இருக்கு. நிறைய விமர்சனங்கள் நீதிபதிகள் மேலலாம் வைக்கப்படுது. அதையும் கடந்து அதிமுகவும் அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சரியான பாதையை கரூர் சம்பவத்துல வழி நடத்துறாங்களா?
100%. ஏன்னா மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய படிப்பினையை உணர்த்தி இருக்கிறது தூத்துக்குடி சம்பவம். அவருடைய ஆட்சியின் இறுதி கால பகுதியில் நடந்த கொடூரமான ஒரு நிகழ்வு. அந்த 13 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சி.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, துப்பாக்கி எடுத்து சுட்டான்ல அந்த அயோக்கியப்பே, அவனுக்கு திமுக வந்து பதவி உயர்வு கொடுத்துருக்கு.
ம்
தெரியுமில்ல உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ஏன் பதவி உயர்வு கொடுத்துச்சு?
ம்
சுட்டதுக்காகவா? அப்போ அதிமுக ஆட்சியில் அது நடந்தது. அதிமுக ஆட்சி மீது நம்ம குற்றம் சுமத்தணும். எடப்பாடியார் வந்து சொன்னார், நான் பார்க்கவே இல்லை, அதை தெரிஞ்சிக்கவே இல்லைன்னு சொல்லி, அதையும் நம்ம குற்றம் சாட்டணும். ஆனால் இன்னைக்கு திமுக அரசு என்ன செஞ்சு வச்சிருக்கு? அந்த போலீஸ்காரனுக்கு உயர் பதவி கொடுத்து அழகு பார்க்குன்னு சொன்னால் இதில் வந்து குற்றவாளி யார்?
ம் ம்
எடப்பாடியாரா ஸ்டாலினாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்
அப்போ தூத்துக்குடி கலவரத்தில் 13 தமிழர்கள் உயிரிழப்பிற்கு பின்னால் இருந்து ஆட்சி மாற்றத்தின் ஒரு விதையை விதைக்குன்னு சொல்லி திமுக செயல்பட்டதா என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு பண்றேன். ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, இப்போ வந்து எடப்பாடியார் வந்து இப்போ வந்து கரூர் நிலவரத்தில் 43 கேள்விகளை வைத்து, நுணுக்கமான கேள்விகள்.
இப்போ இந்த துயரமான சம்பவத்தில் 41 பேர் பலியாயிருக்காங்க. அவங்களோட குடும்பத்தோட நிலையை நம்ம பார்க்கணும். அதிமுகவாக இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், தவெகவுக்கு ஏதோ ஆதரவாக செயல்படுவது போல நிறைய இடங்கள்ல அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்கல்ல, இது அதுக்கான சூழலாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி உடைய இருக்கிறது. அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியும் இங்கே உடைகிறது. நீங்கள் வந்து பாஜக கூட்டணின்னு நான் சொல்ல வரல. அதிமுக தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் தான் கூட்டணியே. அப்போ அந்த கூட்டணியும் உடைவதற்கான அதிக வாய்ப்புகளை இன்றைக்கு இந்த செப்டம்பர் 27 நிகழ்வு நம்மளுக்கு காட்டியிருக்கு. என்னென்னா, இப்போ வந்து ரகசியமான ஒரு செய்தி என்னென்னா, வந்து ஆதவர்ஜுனா வந்து உத்தரகாண்ட் போனார், அங்கேருந்து டெல்லி போனார், அங்கே போய் அமித்ஷாவெல்லாம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வெளியில். இது எல்லாமே வந்து திமுக கொடுக்குற ஒரு ஒரு
இல்லை, நம்ம அதுக்கு பின்னாடி ஒரு முதல் எடப்பாடியுடைய அரசியல்லேருந்தே நம்ம பேசி முடிப்போம்.
இப்போ எடப்பாடியார் வந்து 43 குற்றச்சாட்டுகளை இந்த அரசு மீது திணித்தார். அமுதா IAS இருக்காங்கல்ல, உள்துறை செயலாளர், அவங்க நடந்து கொண்ட அந்த முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொண்ட விதங்கள் வந்து நம்ம பட்டியலிட்டோம்னா அந்த 43 பட்டியலும் வந்து முரண்படுறாங்க.
என்ன அமுதா இயேசு முரண்புறா என்ன எந்த எந்த இடத்துல முரண்படுறாங்க?
நான் அந்த காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எடப்பாடியார் வந்து ரொம்ப தெளிவாக தமிழ்நாடு அரசு வெளியிட்ட காணொலி பாதுகாப்பு குறைபாடுகளை புறக்கணித்து தவெகவை மட்டும் குறிவைக்க தகுந்த முறையில் எடிட் செய்யப்பட்டிருப்பதாக சந்தேகம் இருக்கிறதுங்கிறார்.
எந்த வீடியோவில்
எல்லா வீடியோவுமே ஐடி விங், திமுக IT wing வெளியிட்ட வீடியோக்கள் அனைத்துமே எடிட் செய்யப்பட்டு திட்டமிட்டு விஜயை வந்து குறிவைத்து அடிக்கிறது.
சார்? அதுதான் சார், இப்போ கவர்மெண்ட் வந்து ஏமாத்தலாம் மக்களை, நீதிமன்றம் ஏமாத்தாது இல்லை.
ஆமாம், நிச்சயமாக. இப்போ இந்த விஷயத்தில்
இப்போ அதனால தானே விஜயோட சிசிடிவி காட்சிகளும் கேட்டிருக்காங்க.
ஆமாம், இப்போ இந்த விஷயத்தில் கூட முன்னுக்கு பின் ஒரு விஷயம் தென்படுது.
ஆ
என்னென்னா, இந்த வழக்கு கரூரில் நடந்ததுனால, கரூர் நகர காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டதுனால இந்த வழக்குகள் அனைத்துமே வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு தான் போகணும்.
ம் ம்
ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எப்படி எடுத்ததுங்கிற ஒரு கேள்வியை எல்லாரும் இன்னைக்கு எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
நான் எழுப்பலை. இப்போ நீதியரசர் வந்து இப்போ என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, விஜய்க்கு வந்து தலைமை பண்பு இல்லை, ஆளுமை பண்பு இல்லைங்கிறதெல்லாம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார்.
ம் இல்லை, இப்போ அதுதான் நம்ம இந்த தவெகவுடைய தலைப்புக்கு அப்புறம் வருவோம். இப்போ முதல்ல வந்து இப்போ எடப்பாடியை பற்றி நம்ம இயற்கை கூட ஆ
அதைத்தான் இப்போ ஏன்னா இதெல்லாம் இது கலந்த கலோக்கியல் தான் அந்த விஷயம். இப்போ பாருங்கள், காவலர்கள் சில இடங்களில் மட்டுமே காணப்பட்டிருக்கிறார்கள்.
ம் ம்
ஆனால் அந்த இடங்களை மிகைப்படுத்தி காட்டும் வகையில் தனித்து எடிட் செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறார் எடப்பாடியார் வந்து சொல்கிற கூற்று.
ம் ம்
நீ உத்து பார்த்தீங்கன்னா அவருடைய கூற்றுகள் உண்மையாக இருக்குது. ரொம்ப ஆழ்ந்து யோசித்து தான் இந்த முடிவை வந்து எடப்பாடியார் வந்து வெளியிட்டிருக்கிறார். தற்போது அரசு அதிகாரிகள் திமுக IT wing வேலையை செய்வது போல தோன்றும். ஏன்னா அவங்க கொடுத்த இதுதான், அந்த திமுக ஐடி விங்னே போட்டு அந்த ஸ்லேடில் வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க வெளியிட்ட அந்த புகைப்படங்கள், வீடியோ ஆதாரங்கள். கரூர் சம்பவத்தை பற்றி அரசு வெளியிட்ட காணொலி திமுக IT wing மற்றும் அதன் ஆதரவாளர்களால் வெளியிடப்படும் காணொலிகளின் பாணியிலேயே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது நான் சொல்லலை, எடப்பாடியார் வந்து வைக்கிறார். இந்த விவாதத்துக்கெல்லாம் திமுக ஆளுங்கட்சி சொல்லணும். ஏன்னா அவர் எதிர்க்கட்சி தலைவர். நாளைக்கு அதிமுக ஆட்சி அமைகிற போது இதெல்லாம் நோண்டுவாங்க.
நோண்டும் போது கைகட்டி நிற்க போகிறது இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திருட்டு மாடல் அரசு தான் ஆண்டுகிட்டு இருக்கு. நாளைக்கு கைகட்ட போகிறாங்க. இதில் 100% என்ன நடக்குதுன்னு பாருங்க. திமுகவை சேர்ந்த மிக முக்கியமான புள்ளிகள் அதிமுக ஆட்சி அமைஞ்சோன்னு கைது செய்யப்படுவார்கள் இந்த வழக்கில். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. திமுக ஐடிவிங் மற்றும் ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்களில் பரப்பிய காணொலிகள் போதுமானதாக இல்லாததால் அரசு அதிகாரிகள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அதே மாதிரியான காணொலிகளை வெளியிட்டிருக்கிறார். நம்ம அதை சொன்னது வந்துருச்சு. அப்ப அடுத்து பாருங்க, உண்மையில் அரசு அதே காணொலியை மீண்டும் வெளியிட்டுள்ளது. இது திமுக ஐடிவிங் பயன்படுத்தியது அப்படிங்கிறது எடப்பாடியினுடைய குற்றச்சாட்டு.
இது எடப்பாடியோட குற்றச்சாட்டுகள்.
அடுத்து பாருங்க, கரூர் சம்பவத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் மதியழகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எடப்பாடியார் சொல்றாங்க ரொம்ப தெளிவாக, ஏன்டா அந்த ரெண்டு பேரை கைது பண்ணேன்னு கேட்க, என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது, விஜய் மீது ஏன் வழக்கு போடல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே இப்போ வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொன்று என்ன, திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தார். ஏன் விஜய் நீ கைது பண்ணல அப்படிங்கிற ஒரு, அப்போ இதுக்கு அவர்
இல்ல, அதே திருமாவளவன் தான் இபிஎஸ்சியும் விமர்சிக்கிறாரு. இதுல கடுமையான அரசியல் அவர் செய்யறாருங்கிறத.
அப்படி பார்த்தா அண்ணன் திருமாவும் தானே அரசியல் பண்றாரு, இதை பேச வேண்டிய அவசியமே இல்லையே.
ம் ம்
41 உயிர் பலிகடாவாகியிருக்கு, அஞ்சலி செலுத்திட்டு கம்முன்னு இருந்துடலாங்க, ஏன் பேசணும்?
ம் ம்
அப்ப எல்லாருமே அரசியல் பண்றாங்க. இதுல திருமா அண்ணன் மட்டும் அரசியல் பண்ணல, எல்லாருமே அரசியல் பண்றாங்க.
ம்
இப்ப எடப்பாடியார் வைக்கிற கேள்வி என்ன
இல்ல, அதுதான் எடப்பாடியும் அரசியல் பண்றாரு ஒத்துக்கிறீங்க.
இல்ல, அது என்னன்னு கேளுங்க. இப்ப எடப்பாடியார் கேட்கிற கேள்வி அரசியல் அல்ல, அவர் வைக்கிற விவாதங்கள் அரசியல் அல்ல. அது பதில் சொல்ல வேண்டியது எதிர்க்கட்சி தலைவருக்கு வந்து திமுக பதில் சொல்லி ஆகணும்.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடியார் எங்க அரசியல் செய்யணும்? மக்கள் தோறும் போய் பேசுகிற இடத்துல அவர் வந்து இந்த 43 அறிக்கைகளை கொடுக்கலாம். ஆனால் அங்கெல்லாம் அவர் அதை பேசலை.
ம் ம் ம்
துயரச்சம்பவம் நடந்தேறி இருக்கிறது, வருத்தம் தெரிவிக்கிறோம், எல்லா இடத்துலையும் அதான் பேசி வர்றாரு. அது அரசியலாக்க முடியாது. இந்த 43 கேள்விகளை திமுக அரசிற்கு எழுத்துப்பூர்வமாக அறிக்கையாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு யார் பதில் சொல்றது? இது எப்படி அரசியலாக முடியும்? இப்ப அடுத்து பாருங்க, நிர்மல்குமார் வெளிப்படையாகவே இருக்கிறாரு, அவரை ஏன் என்ன கைது பண்ணல?
ம் ம்
இது அரசியல் காரணங்களுக்காக அரசு சிலரை மட்டும் கைது செய்கிறது என்பதை காட்டுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க.
ம் ம்
உயர் பதவி வகிப்பவர்களை கைது செய்வதில் ஏற்படும் அரசியல் விளைவுகளை தவிர்க்க மாவட்ட செயலாளரை மட்டும் கைது செய்தது ஏன்னு கேள்வி கேட்கிறாரு.
ம்
இது அரசு கைது நடவடிக்கையில் நியாயமாக செயல்படவில்லை என்பதற்கான தெளிவான எடுத்துக்காட்டுன்னு அடிக்கிறார், செமாட்டி அடிக்கிறார்.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, ஆம்புலன்ஸ் அழைப்புகள், இதான் முக்கியமானது. எடப்பாடியார் வெளியிட்ட அறிக்கையில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, 7:14 மற்றும் 7:15 மணிக்கு வந்ததாக உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் ஆம்புலன்ஸ் வண்டியை வந்ததாக அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கூறினார்.
ம்
ஆனால் விஜய் அந்த நேரத்தில் பேச தொடங்கவே இல்லையே. நான் என்ன கேட்கணும், ஆம்புலன்ஸ் எதுக்கு கூட்டத்துக்குள்ள வருது? ஆம்புலன்ஸுக்கு அங்கே என்ன வேலை? நீங்கள் அதிமுக எடப்பாடியார் நடத்திய அனைத்து கூட்டங்களிலும் ஆம்புலன்ஸ் உள்ள போகுது.
ம்
ஆம்புலன்ஸுக்கு வந்து கூட்டத்துக்குள்ள வேலை இல்லை. குடிசைக்குள்ள போகுமா? நான் கேட்குறேன், தடை இல்லாத பகுதியில் போகிறதான் ஆம்புலன்ஸ்.
ம்
ஏன் காப்பாற்றணும்? நோயாளியை காப்பாற்றுறதுக்கு தான் ஆம்புலன்ஸ் ஒழிய ஒரு நோயாளியை உருவாக்குவதற்கு ஆம்புலன்ஸ் இல்லை. இப்போ இங்கே அதான் நடந்திருக்கு. பல நோயாளிகளை உருவாக்குவதற்கு இந்த திட்டமிட்ட திருட்டு மாடல் அரசு ஆம்புலன்ஸுக்குள்ள உள்ள திணிக்குது.
ம் ம்.
எவனாவது அடிபட்டா அவன் நோயாளி தானே.
இப்போ அதே போல இந்த சம்பவத்தை வைத்து இப்போ பல இடங்கள்ல நீதிமன்றம் ஒரு தகவலை சொல்லியிருக்கு.
ம்
ஒழுங்கு நடவடிக்கை பின்பு அதுக்கப்புறம் அரசியல் கூட்டங்களை நடத்தலாம்னு சொல்லி நீதிமன்றமும் ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்துச்சு.
ம்
ஆனா இந்த கூட்டத்துக்கு அப்புறம் எந்தவித அரசியல் கட்சிகளுக்கும் இந்த பேரணி, சுற்றுப்பயணம் எதுவுமே வந்து அனுமதி கொடுக்கல. எடப்பாடிக்கும் அனுமதி இப்போ தற்காலிகமா இப்போ கொடுக்கல. இப்போ இதை வைத்து அதிமுகவையும் எடப்பாடியும் முடக்க பார்க்கிறதா டிஎம்கே?
நல்ல கேள்வி. இன்பத்துறையை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவர் ஒரு கரூர் மாவட்டத்துடைய நிரந்தர நாடாளுமன்ற உறுப்பினராக செயலாற்றியவர்.
ம் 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 ஆமா, இப்போ நாடாளுமன்றம் அவர் கரூர் சேர்ந்தவர் இல்லையே.
ரொம்ப நேர்மையாக, இல்லை கரூர் பகுதியை கண்காணித்தவர்.
ஆ ஆ ம்
சரிங்களா? அவர் வந்து கரூரில் இதே இடத்துல கூட்டம் நடத்தணும், ஜனவரி மாதம் ஒரு ஈவெண்ட் நடத்த போகிறோம் அதிமுக சார்பில், எங்களுக்கு வந்து அனுமதி கொடுங்கன்னு கேட்டார்.
ம்
அப்போ காவல்துறை சொன்ன விளக்கு என்ன தெரியுமா?
ம்
போதிய இடவசதி இல்லாததால் தகுந்த பாதுகாப்பு ஒழுங்கமைக்க முடியாமல் காவல்துறை தடுமாறும், ஆகையால் இந்த இடத்துல உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு ஜனவரியில் நீங்கள் வந்து கொடுக்கல அதிமுக.
ம்
இப்போ மட்டும் விஜய்க்கு எப்படி கொடுத்தீங்க?
ம்
இந்த கேள்வி இருக்குல்ல, இன்னைக்கு இன்பத்துறை கேட்குறாங்க அந்த கேள்வி.
இப்போ அதுதான் அவங்களும் கேட்குறாங்க, நீங்கள் வட சென்னையில் போக வேண்டிய ஆள் 27ஆம் தேதி ஏன் கரூருக்கு வந்தீங்கன்னு இன்னொரு தரப்புலேருந்து அதை விமர்சனம் வைக்கிறாங்க.
நல்ல கேள்வி. நான் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், விஜய் அவர்களுக்கு தெளிவாகவும் சொல்லிடுறேன், உங்களுக்கு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்கக்கூடிய பகுதிகளாக நான் சொல்கிறேன்.
ம் ம்
வடசென்னைக்கு போனால் உங்கள் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை.
யாருக்கு? விஜய்க்கு.
ஆமாம், நடக்கும்.
ஏன்னா சார் இப்படி சொல்கிறீங்க?
கரூரில் இப்போ நடந்துருச்சுல, மக்களை வந்து 41 பேர் வந்து பலிகடவாக்கிட்டாங்க. சரிங்களா? எனக்கு தேவை இல்லை ஒரே ஒரு விஷயம், நான் தமிழராக இருந்து கேட்குறேன், எனக்கு 41 உயிர்கள் இறந்ததற்கு காரணம் யார்?
சார் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, ஓய்வு பிரிவு கொடுத்துருக்காங்க.
இதை மட்டும் எனக்கு சொல்லணும்.
அது விபத்துன்னு தாவேக்காவே சொல்லிட்டாங்களே சார், நீதிமன்றத்தில் சொல்றாங்க அது ஒரு விபத்துன்ட்டு.
இது யார்? இல்லை சரி, நான் என்ன, அது நீதிமன்றம்,
அப்புறம் திருப்பி திருப்பி நீங்க காரணம் யாரு காரணம் யாருன்னா அது தவறா இல்லையா?
அது யாராக இருந்தாலும் சரி, இல்லை அது யாராக இருந்தாலும் சரி, 41 உயிர்கள் அது எப்படி விபத்தாக இருக்க முடியும்?
அது சொன்னதே புஸ்ஸி ஆனந்த் தரப்பு அட்வொகேட் தானே சார்.
அப்புறம் கைது பண்ணுங்க அவரா?
யார் அட்வொகேட்டையா?
இல்லை, ஆமா, ஏங்க பொய்யான தகவலை நீங்கள் கொடுக்குறீங்க?
ஆ
பூர்வாங்க விசாரணை இன்னும் நடக்கலை. இல்லை, இப்போ தானே வந்து
ம் முன்ஜாமீன் கேட்டு அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. இது நடந்தது விபத்துன்னு சொல்லி ஒத்துக்கிட்டதே தவெகவுடைய பொதுச் செயலாளருடைய வழக்கறிஞருக்கு நான் சொல்றேன்.
அது அதனால தான் கொடுக்கல நீங்கள். இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ விஜய்க்கு பணிவான வேண்டுகோள், ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தயவுசெய்து உங்களை சுற்றி இருக்கிறவனா நல்லவனா அயோக்கிய படுகளான்னு பாருங்க.
அப்போ புஸ்ஸி ஆனந்த் அயோக்கியன்.
ஆமாம், நான் அதை திட்டமிட்டு சொல்கிறேன்.
ம் ம்
ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு மாவட்ட செயலர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்.
ம்
அவரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு? பொதுச் செயலாளருக்கு இருக்குது.
ம் ம்
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த கூட்டத்தை ஏற்பாடு நான் பண்ணலை, மாவட்ட செயலர் பண்ணா.
ம்
அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட செயலர் போட்டிருக்கிறீங்களா? அப்போ விஜயை வந்து அழைக்கிறது யார் அழைப்பா?
ம்.
மாவட்ட செயலர் தானே அழைப்பான். அதுக்கு பின்னணியில் அழைக்க சொல்லுவது யார்? நீங்கள் தானே அழைக்க சொல்லுவீங்க. கரூருக்கு இன்னைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்றது யார்? பொதுச் செயலாளர் தானே. அப்போ ஏன் பொய் சொல்லணும்? அதனால தான் அவருக்கு வந்து இப்போ வந்து முன்ஜாமீன் கிடைக்கல. நீங்கள் போலித்தனமான ஆளாக இருக்கிறீங்க. தயவு செய்து விஜய் அவர்களே ஒரு தெளிவான அரசியல் ஆரோக்கியமான அப்பழுக்கற்ற ஒரு தலைமையை உங்களுக்கு பின்னால் நியமித்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஆபத்து. இப்போ மாவட்ட செயலருக்கு ஆபத்து வந்துருச்சு இல்லை, மதியழகனுக்கு வந்துருச்சு ஆபத்து. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் சரியா? இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், தொண்டர்களுக்கும் சொல்கிறேன், தயவு செய்து வந்து தமிழக வெற்றி கழகத்தின் உயிர்மிக்க தொண்டர்களை ஒரு தலைவனை புண்படுத்தி விடாதே, அவரை பண்படுத்துங்கள். உங்கள் ஆட்டத்துக்கு அவர் பலிகடாவாகிறார், உங்களுடைய போதைகளுக்கு அவர் வந்து பலிகடாவாகிறார். அந்த தலைவனை காப்பாற்றுவதற்கு தயவு செய்து முயற்சி செய்யுங்கள். அந்த தலைவனை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். நீங்கள் உங்கள் நோக்கத்துக்கு ஆடுறது தலைவனுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. இதை உணர வேண்டும் நான் கருதுறேன். ஒன்று. ரெண்டாவது, இப்போ எடப்பாடியார் விஷயத்துக்கே நம்ம வருவோம். எடப்பாடியார் விஷயத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இப்போ தவெக வந்து 6 ஆம்புலன்ஸ்களை நியமிச்சிருக்கு, 7 108 ஆம்புலன்ஸ்களை தமிழ்நாடு அரசு வச்சிருக்கு. 33 தனியார் மருத்துவமனை ஆம்புலன்ஸ்கள் வைக்கப்பட்டதாக IAS அதிகாரி உள்துறை செயலாளர் அமுதா கூறுகிறார். எப்படி தனியார் வண்டியில் 33 நியமிச்சிருக்கிறீங்களே, எப்படி, எந்த அடிப்படையில் நியமிச்சிங்க?
ம்.
தவெக முதலுதவிக்கு நிப்பாட்டி இருக்கிறாங்க 6 வண்டி, அரசு ஒரு 7 வண்டியை வச்சிருக்கு.
சார், அவங்க சொன்னது விபத்துக்கு அப்புறம் வந்த உடனடியாக வந்தது தகவல் சார்.
சரி, வரவழைக்கப்பட்டதாக வச்சுக்குவோம், வரவழைக்கப்பட்டது. அடுத்த கேள்வி கேட்கிறார் எடப்பாடியார், இந்த ஆம்புலன்ஸுகள் எங்கிருந்து வந்தது?
எங்கே சார் வரும்? ரோட்டில் தானே சார் வரும்.
யார் நல்லா கேளுங்க, எங்கிருந்து வந்ததுன்னா என்ன பொருள்?
ஆ.
ரோட்டில் தான் வரும்.
ம்.
எங்கே இருந்து வந்தது, எப்படி வந்ததுன்னு கேட்கல.
சார், இப்போ அருகில் அருகில் இப்போ கரூரை சுற்றி வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்குது.
இருங்க இருங்க. ம் ம்
அந்த வேலுச்சாமிபுரங்கிறது ஒரு சென்ட்ரலைஸ்டு பிளேஸு, கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தான்.
ம் ம்
ஆம்புலன்ஸ் ஒலியோட டிராஃபிக்லாம் இல்லாமல் வழி விட்டாலே குறைஞ்சபட்சம் செகண்ட்ஸில் வந்துடலாம் சார்.
இருங்க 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 இருங்க, நான் ஒன்று சொல்கிறேன். 33 தனியார் மருத்துவமனை ஆம்புலன்ஸ்கள் இருக்குல்ல, இந்த நம்பரை எடுக்கிறதுக்கே முக்கியம்.
ம். அதுதான் நான் கேட்குறேன், எடப்பாடிக்கே தவறான தகவல் கொடுக்கப்படுதாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அப்படியெல்லாம் கொடுக்கல, அவரெல்லாம் ரொம்ப தெளிவாக தான் நின்று அடிக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஆம்புலன்ஸுகள் எங்கேருந்து வந்தது, எந்த நேரத்தில் அழைக்கப்பட்டது, யாரால் அழைக்கப்பட்டது, அழைத்த எண்கள் என்னன்னு கேட்குறாரு.
ம்.
கொடுங்க, கொடுக்கணும்ல, உள்துறை செயலர் கொடுக்கணும்ல.
ம். ம்.
33 ஆம்புலன்ஸ் வந்துச்சுல்ல, அது எங்கேருந்து வந்துச்சு, அதை பற்றி பேசுங்க. ஒன்று, இவ்வளவு ஆம்புலன்ஸ்களை விரைவில் எவ்வாறு ஒருங்கிணைத்தனர், எங்கே நிறுத்தப்பட்டிருந்தது? ஸோ ரொம்ப தெளிவாக அடிக்கிறது. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இருக்கணும். அமுதா IAS ஏன் இந்த விவரங்களை வெளியிட? நான் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் தான் தனிநபர் கமிஷன் போட்டிருக்கிறீங்களா, விசாரணை போயிட்டு இருக்குல்ல, எப்படி அரசு உயரதிகாரிகள் வந்து தொலைக்காட்சியில் வந்து தோன்றலாம்? யார் கொடுத்ததுனால
சார், விமர்சனங்கள் அதிகமாகுது. ஒரு ப்ரெஷரேஷன் செக்டார் வந்து உருவாகிறப்ப அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை இருக்கு சார். இது சார் எவ்வளோ பெரிய பிரச்சனை சமூக வலைத்தளங்கள்ல ஒரு கட்சியின் மீது அவதூறு பரப்புறாங்க, இவங்க இன்னொரு கட்சியின் மீது அவதூறு பரப்புறாங்க.
என்ன என்ன உரிமை இருக்குது?
ஒரு பக்கம் ஆதவ அர்ஜுனன் வன்முறையை தூண்டுற விதமா பதிவு போட்டு டெலிட் பண்ணியிருக்காரு.
அதான் இங்கே பாருங்க, ஒரே ஒரு
ஒரு பதற்றமான சூழல் இருக்கிறப்ப அரசு அதிகாரிகள் கொடுப்பதுல என்ன தவறும் இல்லை சார்.
இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன்.
ஆ.
அப்போ நீங்கள் அந்த விசாரணை போய்கிட்டு இருக்குல்ல, இப்படித்தான் விசாரணை போகணும்னு நீங்கள் முன்கூட்டி உட்கார்ந்து அறிவிப்பு.
ம்.
இங்கே அமுதா IAS அவர்கள், அப்புறம் வந்து ஏடிஜிபியாக இருக்கிற டேவிட்சன் ஆசீர்வாதம் போன்றவர்கள்லாம் இப்போ வந்து இப்போ இது வந்து தற்காலிகமாக இது ஒரு விபத்து, விபத்தின் மூலமாக தான் இது நடந்தது, இதை இந்த அறிக்கையெல்லாம் ஏன் கொடுக்குறீங்க நீங்கள்?
ம். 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 ம்.
அப்போ இந்த வீதியிலே போகணுமா?
ம்.
விபத்துனா நான் என்ன கேட்குறேன்னா, விபத்து எப்படி ஏற்படும்? இத்தனை ஆயிரம் மக்கள் திரண்டு இருக்கிறாங்க, இந்த விபத்திற்கு மூல காரணம் என்ன?
ம். ம்.
ஒன்று, விஜய் செய்த 3 தவறுகளை நான் சுட்டி காட்டுறேன்.
ம்.
ஒன்று, அந்த தண்ணி பாட்டில் தூக்கி வீசியிருக்கக்கூடாது.
சார், இப்போ தவறு.
இருங்க, என்னை பேச விடுங்க.
ஆ ஆ.
தண்ணி பாட்டில் தூக்கி வீசியிருக்கக்கூடாது. ஏன்னா தலைவன் தன் கரத்தால் வீசுகிற தண்ணீர் பாட்டில் தன் கையில் பட்டு அந்த தண்ணீரை தாகம் குடிக்க வேண்டும்னு வெறித்தனமாக இருக்கிற ரசிகர்கள் எத்தனை பேர் இருக்கான்.
ம்.
அதை தாவி குதிக்கும் போது ஒருத்தன் கீழே விழுந்து அவனை போட்டு மிதிச்சு அவன் இறந்தது.
ம்.
ஒன்று. இரண்டாவது, இவ்வளோ பெரிய வாகனம் தேவையில்லை. அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஒரு மாவட்டத்தில் கூட்டம் நடக்குதுன்னா உலங்கு வானூர்தியில் போய் அந்த மாவட்டத்தினுடைய விளையாட்டு மைதானத்தில் இறங்கிடுவாங்க.
ம்.
அங்கேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கூட்டம் நடக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்கும். அந்த 1 கிலோமீட்டருக்கும் செக்யூரிட்டி பாதுகாப்பு பலமாக இருக்கும்.
ம். ம்.
மேடையில் ஏறுவாங்க, பேசுவாங்க, மக்களை சந்திப்பாங்க, கை கொடுப்பாங்க, இன்னும் அப்படியே அழகாக பண்ணிட்டு அவங்க வந்து அதே உலங்கு வானூர்தியில் ஏறி சென்னை வந்துடுவாங்க.
ம். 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 ம்.
நீங்கள் ஏரோப்ளேன், அதாவது வானூர்தியை ஒரு இடத்துல நிப்பாட்டுறீங்க, அங்கேருந்து 67 கிலோமீட்டர் நீங்கள் வந்து காரில் பயணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து அந்த பேருந்தில் ஏறுறீங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரியான முதல்ல தளபதி விஜய் அவர்களே, தலைவர் விஜய் அவர்களே, நீங்கள் வந்து எளிய மக்களின் நண்பனாக இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
அதை தான் நான் விரும்புகிறேன்.
இல்ல, அதுதான், அது தவறான கைடன்ஸ் அவருக்கு கொடுக்கப்படுது விஜய்க்கு.
ஆமாம், அதுக்காக அந்த சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு சரியான ஆள் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
இவங்கெல்லாம் நீங்கள் கண்காணிங்க, தயவுசெய்து கண்காணிங்க, உங்களை படு பாதாளத்தில் கொண்டே தள்ளிடுவாங்க.
ம். ம்.
அதனால சுற்றி இருக்கிறவர்களை கண்காணித்து களை எடுத்து நீங்கள் அரசியலை தொடங்க வேண்டும்னு நான் விரும்புகிறேன்.
ம்.
ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, இப்போ வந்து இவ்வளவு பெரிய பேருந்து அந்த கூட்டத்துக்கு தேவையில்லை. ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இவ்வளவு பெரிய நாமக்கல்லிருந்து 6000 பேர் போயிருக்கான் திருப்பியும் கரூருக்கு.
ம்.
6000 பேரை அனுமதித்தவர்கள் யார்? உள்ள காவல்துறை இது சரிவர செயல்பட்டிருக்கணுமா இல்லையா? காவல்துறை கண்காணிக்கணுமா இல்லையா?
ம்.
எடப்பாடியார் சொல்றாங்க வெறும் 50 பேர் தான் ஆங்காங்கே நின்னது மாதிரி தெரியுது, 500 பேர் வந்து அமுதா எஸ் நியமிச்சுன்னு சொன்னதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு.
ம். இப்போ எடப்பாடி சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து சரியான கருத்துக்கள்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, இங்க பாருங்க, நான் சொல்றேன், நீங்க பாருங்க, 10,000 பேர் மட்டுமே வருவார்கள் என்று வாக்குறுதியை காவல்துறை எப்படி நம்பியதுன்னு கேட்கிறாரு.
அதை தான் நீதிமன்றமும் கேட்டுச்சு.
அதுக்கு முன்னாடியே எடப்பாடியார் கேட்டுட்டாங்களே, அவருக்கு பதில் சொல்லணும்ல இந்த அரசு.
ம்.
அடுத்து பாருங்க, உண்மையான கூட்டளவை கணிக்க உளவுத்துறை ஏன் தவறியது? உளவுத்துறை அதிகாரிகள் ஒவ்வொரு விஜய் கூட்டத்திலும் கலந்து கொள்கிறார்கள்.
ம்.
இதுல கலந்து கொண்டவர்கள் ஏன் அறிக்கையை கொடுக்கல? ஒண்ணு, சோகம் நடக்கும் என தெரிந்து மாநில அரசு குறைவான காவலர்களை அனுப்பியது ஏன் கேட்க. அடுத்து, நேரடி கண்காணிப்பில் 100 காவலர்களுக்கு மேல் இல்லை. ஊடக நேரங்களில் கூட சிறப்பு காவலர்கள் தெரியவே இல்லை. அங்கே சிறப்பு காவல் படை இருக்கும்.
சரிப்பா, நம்ம இதுக்குள்ள போனோம்னா நிறைய கேள்விகள் வந்து நமக்கு வரும். இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இப்போ பிரச்சாரங்களுக்கு 6 மாத காலம் தான் இருக்கு.
இருங்க, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ எடப்பாடியார் என்பவர் சாதாரண தலைவர் அல்ல, எதிர்கட்சி தலைவராக இருக்கு.
ம்.
அடுத்த ஆளுங்கட்சியினுடைய தலைவராக கூட அவர் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு எல்லா ஊடகங்களும் பேசுகிறோம், நாமளும் சொல்கிறோம்.
ம். ம்.
அடுத்து, உண்மையில் கூட்டம் தடியடி மூலமாகவே கட்டுப்படுத்தப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். ஏடிஜிபி டேவிட்சன் கூட கரூரில் இதை ஒப்புக்கொண்டார், அதையும் சொல்லிட்டார்.
ம்.
அடுத்து நீங்கள் நிறைய 43 கேள்விகளை நான் படிக்க முடியாது பாருங்க. உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், ஒரே இரவில் 39 பிரேத பரிசோதனைகள் நடந்தது. இது மனிதாபிமான அடிப்படையில் என்று அமுதா கூறுகிறார்.
இல்லை, அதுதான் சொல்றேன் சார். இப்போ ஒரு நபர் ஆணையம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அது அவங்க அதுக்கான முடிவுகள் வந்து இப்போ சமீபத்தில் வெளியிட தான் போறாங்க.
இல்ல, அவர் எழுப்புகிற கேள்வி இருக்குல்ல, 39 பிரேதத்தை ஒரே நேரத்தில் ஒரே மருத்துவமனையில் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்கிறார்ல.
நீதிமன்றம் அதை நீங்க கேட்குற கேள்வியில அந்த கேள்வி நானும் தான் பார்த்தேன், இல்லைன்னு சொல்லலை.
ஆ ஆ
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, பிரச்சாரங்களுக்கு 8 மாதங்கள் இருக்கு. இந்த பிரச்சாரங்களுக்கு 8 மாதங்கள் இருக்கிறப்ப இந்த சுற்றுப்பயணங்கள்லாம் ரத்து செய்ய சொல்லி அனுமதி எந்த இடத்துலையுமே கொடுக்கல, தொடர்ந்து எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க.
கொடுக்கல. ம்
இப்போ பாஜகவுடைய தலைவர் நயினாரும் பாத யாத்திரை போறாரு, அவருக்கும் இன்னும் அனுமதி இருக்கா இல்லைங்கிற ஒரு பெரிய குழப்பம்லாம் இருக்கு.
ம்
இப்போ இதை வைத்து திமுக ஒரு அரசியல் செய்யுமாங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா எடப்பாடியும் போறாரு, அதே இடத்துல 17,000 பேர் 18,000 பேர் எடப்பாடிக்கும் கூடுறாங்க.
கூடுறாங்க.
அப்ப எடப்பாடியோடைய அடுத்த கட்டங்களை முடக்க பாக்குதா திமுகங்கிற ஒரு கேள்வி வருது.
நல்ல, ஆமாம், உண்மைதான், உண்மை. 167 இடங்களில் எடப்பாடியார் இப்போ போய் சந்தித்து மக்கள் சந்திப்பை முடிச்சிட்டார்.
ம்.
நேற்று வரை 179 ஏதோ ஒரு புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு அசம்பாவிதம் எங்கேயாவது நடந்ததுண்டா தமிழ்நாட்டில்?
ம்.
எங்கேயாவது நடந்ததுண்டா?
ம். ம்.
இன்னும் இப்போ அதை வந்து அதிமுக காரணம் காட்டணும்.
ம்.
179 இடங்களில் எங்கள் தலைவர் எடப்பாடியார் பேசியிருக்கிறார், எந்த இடத்திலும் அசம்பாவிதங்கள் இல்லை, சட்டத்திற்கு உட்பட்டு இந்த கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது சான்றாக இருக்கிறது.
ம்.
இப்ப விஜய் கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்திருக்கிறான்னு சொன்னா, நான் அதான் முதவே வச்சேன், இதற்கு பின்னணி யார்?
ம். ம்.
எடப்பாடியார் கூட்டத்தில் அதே கூட்டம் வந்துச்சு, அன்னைக்கு ஒண்ணுமே நடக்கல அதே இடத்துல.
ம்.
இன்னைக்கு எப்படி நடந்துச்சு? 10 ரூபா பாட்டு பாடினதுக்கு பிறகா, கேள்வி வச்சதுக்கு பிறகா?
ம்.
சொல்லுங்க பாப்பா. இந்த கேள்விகள் இருக்குல்ல, இதற்கு பதில் சொல்லி உரியவர்கள் பதில் சொல்லி ஆகணும். ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது, இப்ப திமுக பக்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த விஷயத்துல. நான் கேட்கிறேன், அது திமுகவுக்கும் பொருந்தும், மறந்துடக்கூடாது.
ம்.
ஒரு இடத்துல பொதுக்கூட்டம் நடக்குன்னா 27 நிபந்தனைகள் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அதான் நிபந்தனைகள் 20.
இல்ல, அதுதான் இப்ப அண்ணாமலையும் அதுதான் என்ன சொல்லியிருக்காரு, 6 மாதம் வரைக்கும் நீங்க அனுமதி கொடுப்பீங்கன்னு சொல்லி காத்திருக்க முடியாது, ஏன்னா தேர்தல் நேரம்னா அண்ணாமலையும் அந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, இப்போ ஒவ்வொரு கட்சி இப்போ நீதிமன்றம் போய் தான் வந்து கூட்டம் நடத்துறதா வேண்டாமான்னு வாங்கணும்.
ம்.
அதை திமுகவுக்கும் பொருந்தும்ல. நான் கேட்குறேன் அதே கரூரில் திமுக வேற இடத்துல கூட்டம் நடந்துச்சு, நாற்காலி கூட்டம், அது எப்படி நடந்துச்சு? நீங்கள் வந்து
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஏதோ தமிழர்களுக்கு வந்து திமுக துரோகம் இழைத்த மாதிரி இல்ல பேசுறீங்க நீங்க.
ஏங்க என்ன துரோகம் செய்யலை?
நீங்க வைக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே டைரக்டா என்னமோ. இப்ப எடப்பாடி மட்டும் என்ன செஞ்சாரு? தூத்துக்குடியில தானே நடந்துச்சு. இப்ப எடப்பாடியுடைய ஆட்சி காலத்துல தானே தூத்துக்குடியில அவ்வளவு பேர் செத்து போனாங்க.
சரி, இல்லை அதுக்கு தான் பாடம் முடிச்சிட்டாரு. 5 வருஷம் எதிர்கட்சி தலைவராக மட்டும் தானே இருந்தார். தூத்துக்குடி கலவரம் இல்லை, தூத்துக்குடி கலவரம் நடக்கவில்லை என்றால் இந்த 5 ஆண்டுகளும் மக்கள் தீர்ப்பு எடப்பாடியார் முதலமைச்சராக இருப்பார்.
அதான் சார், அது மக்கள் முடிவு எடுப்பாங்க. ம்.
அது உங்களுக்கு தெரியுமா? அந்த ஒரு சம்பவம் அவரை பின்னுக்கு தெரியுது. நம்ம எடுத்துக்காட்டு இருக்குது.
ம்.
91ல் முதன் முதலாக அம்மையார் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததும் மகாமகம் கும்பகோணம் 52 உயிர்கள் பலி போனது.
ம். ம்.
அடுத்து வாச்சாத்தி பெண்கள் கற்பழிப்பு, அடுத்து சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பு, வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் தாலி அறுத்த விஷயம்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மகன் என்கிற பேரில் 110 கோடி ரூபாய்க்கு செலவு செய்தது. மக்கள் பாடம் கொடுத்தாங்களா?
ம்.
96ல் கொடுத்தாங்களா இல்லையா?
ம். ம்.
அதை நான் இப்போ சொல்கிறேன், எடப்பாடியாருக்கும் இந்த மக்கள் பாடம் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
இப்போ இந்த ஆட்சியில் நான் கேட்குறேன், இந்த ஆட்சியில் எத்தியார் குப்பத்தில் 23 பேர் சாராயச்சாவு, கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் உங்கள் கணக்கில் 69, எங்கள் கணக்கில் 87.
ம்.
சரிங்களா?
ம்.
நீங்கள் வந்து கலந்து கொண்ட உலங்கு வானூர்தி படை நடத்திய சாகச நிகழ்ச்சி மெரினா கடற்கரை 5 பேர் செத்து போனான் தெரியுமா?
ம்.
தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? இப்போ இதெல்லாம் யார் பொறுப்பேற்பு? பாடம் கொடுப்பாங்களா இல்லையா?
ம்.
இதுவரை திமுக 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட வரலாறு உண்டா? கிடையவே கிடையாது.
அந்த வரலாறு தான் நாங்க படைப்போம்னு அவங்க உறுதியா இருக்காங்க.
எப்படிங்க படைக்க முடியும்? எப்படி நீங்கள் உங்களை விட 1000 மடங்கு அறிவாற்றல் மிகுந்த தலைவர் கலைஞர் கருணாநிதி, புரியுதுங்களா? முத்தமிழ் அறிஞர், மூதறிஞர், இதை என்னென்னமோ பட்டம் கொடுத்தீங்க.
ம்.
தமிழின தலைவர், தமிழின தலைவர் எல்லாம் கொடுத்தீங்க. 10 வருஷம் அவரால் ஆள முடிஞ்சதா தமிழ்நாட்டில்? அவரே ஆள முடியல, நீங்க எப்படி ஆளுவீங்க? நான் கேட்கிறேன், உங்களுக்கு அந்த அவருடைய சக்தி இருக்கா? எவ்வளவு பெரிய அறிவாற்றல் மிகுந்த கலைஞரே இந்த மண்ணில் 10 ஆண்டுகள் ஆள முடியல. அவரே என்ன செஞ்சார்? இரவல் கேட்டார்.
ம்.
யார்கிட்ட? அதிமுகவிடம் இரவல் கேட்ட தலைவர் தான் கருணாநிதி. எங்க எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போயிருக்கும் போது இந்த ஆட்சியை என்னிடம் ஒப்படையுங்கள், என் நண்பன் இங்கு வருகிற போது நான் ஒப்படைத்து விடுகிறேன்னு கேட்டாரா இல்லையா?
ம்.
அப்போ உங்களால் இந்த தமிழ்நாட்டை 10 வருஷம் ஆள முடியல, இன்னுமே எப்படி ஆளுவீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். ஆளுவதற்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? தமிழ்நாட்டில் எத்தனை மரணங்கள் இந்த ஆட்சியில்? 6867 மரணங்கள், படுகொலைகள் நடந்திருக்கு. 33 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு இந்த மண்ணில்.
ம். ம்.
என்ன ஆட்சி இது, நிர்வாகம்?
ம்.
நான் கேட்கிறேன், எத்தனை சாதிய வன்கொடுமைகள் இந்த ஆட்சியில்?
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.